ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சனத்குமாரர் தொடர்ந்து சொன்னார், வியாசரே, பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, நாதா, நீங்க சொன்ன மரணகால குறிகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உலகத்துல இருக்கிறவங்க யமன் உயிரை வஞ்சனையா எடுத்துட்டு போறாருன்னு சொல்றாங்களே, அவர் உயிரை எப்படி வஞ்சனையா பிடிச்சிட்டு போறார், அதையும் விவரமா சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு சிவபெருமான் சொன்னார், உமையே, உலகத்துல இருக்கவங்க நன்மைக்காக அதையும் சொல்றேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற பஞ்ச பூதங்களும் சேர்ந்தது தான் மனுஷ உடல். அதுல ஆகாயம் எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கு. மற்ற பூதங்கள் எல்லாமே ஆகாயத்துல ஒடுங்கி திரும்பியும் அதிலிருந்தே தோன்றுது. இந்த பஞ்சபூத உடல் ஞானிகளோட தான் இருந்தாலும் அதுக்கு அழிவு ஏற்படும். அது ஒரு காலம் நிலையா இருக்காதுன்னு சொன்னார். அவரை பார்த்து பார்வதி தேவி, முன்ன காமதேவனான மன்மதனை நீங்க சுட்டு எரிச்சீங்க. மன்மதன் மனைவி ரதி தேவி ரொம்ப மனவேதனையில உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிட்டதால நீங்க மனசிறங்கி திரும்பியும் மன்மதனை உயிர் பெற செஞ்சீங்க. யமதர்மராஜன் நீங்க காலால உதைச்சு அவர் உயிரை போக வச்சீங்க. அப்புறம் பூமி தேவி வேண்டுதலுக்கு மனசிறங்கி திரும்பியும் யமதர்மராஜனுக்கு உயிரை தந்தீங்க. காலதேவனான யமனை ஜெயிச்சவங்க உங்களை தவிர வேற யாராவது இருந்தா அவங்க யாருன்னு எனக்கு சொல்லணும்னு கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான், தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், உரகர்கள், மானுடர்கள் முதலான யாராலையும் ஜெயிக்க முடியாத யமதர்மரை தியானத்தால யோகம் செய்யற ஞானிகள் அவங்க உடம்போடையே ஜெயிச்சிடுவாங்கன்னு சொன்னார். அதை கேட்டு உமாதேவி ஆச்சரியத்துல புன்னகை பூத்து, சுவாமி, அப்பேற்பட்ட ஞானிகளோட கதையை எனக்கு விவரமா சொல்லணும்னு கேட்டாங்க. சிவபெருமான் சொல்ல ஆரம்பிச்சார். நிலவை போல முகமுடையவளே, பஞ்சபூதங்களால ஆன உடம்புக்கு அந்த பூதங்களோட குணம் இருக்கும். பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்திலிருந்து காற்று தோன்றுச்சு, காத்திலிருந்து நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் தோன்றுச்சு. இந்த அஞ்சும் சேர்றதால உடம்பா மாறுது. நிலத்துக்கு 5 குணங்களும், தண்ணிக்கு 4 குணங்களும், நெருப்புக்கு 3 குணங்களும், காத்துக்கு 2 குணங்களும், ஆகாயத்துக்கு சத்தம்ங்கிற ஒரே குணமும் இருக்கு. பூதங்கள் அததோட குணங்களை விடுற சமயத்துல உடல் அழியும். ஞானி ஒரு உடலை அடைய விரும்புறப்போ அந்த பஞ்சபூத குணங்கள் அதிலிருந்து உண்டாகுது. யமனை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க உடம்புல இருக்க ஆகாயத்தை அவங்களுக்கு உள்ள பார்த்து அதுல எல்லா குணங்களும் இருக்கிறதா தெரிஞ்சுக்கிட்டு மனசை வெளியில அலப்பாய விடாம ஒடுக்கி யோகத்துல இருக்கணும்னு சிவபெருமான் சொன்னார். நாதா, தியான யோகம் இது எல்லாத்துலயும் யமனை ஜெயிக்கலாம்ங்கிறத விளக்கி சொல்லணும்னு தேவி கேட்டாங்க. சிவபெருமான் சொல்ல ஆரம்பிச்சார். தேவி, அந்த யோக மார்க்கம் நாஸ்திகனுக்கும் தூய்மை இல்லாதவங்களுக்கும் அதர்மிக்கும் சொல்லக்கூடாதது. பக்தி ஸ்ரத்த உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். சாதுக்களான யோகிகளோட நல்லதை நினைச்சு நான் உனக்கு சொல்றேன் கேளு. சௌகரியமான ஆசனத்துல உட்கார்ந்து யோகத்தை பண்ணணும். தினம் தனிமையான ஒரு இடத்துல இருந்து ஆள்காட்டி விரலால 2 நாழிகை காலம், அதாவது 48 நிமிஷம் காதுகளை மூடி பரமசிவத்தை தியானம் செய்யணும். அப்போ வயிற்றுல இருக்க ஜடாரக்னியிலிருந்து ஒரு சப்தம் உண்டாகும். அது அவங்களுக்கு கேட்கும். அந்த சத்தம் ஊதுற மாதிரி கேட்கும். அது வயிற்றுல இருக்க ஆகாரத்தை எல்லாம் செரிக்க வச்சிடும். ஜுரம் மாதிரியான வியாதிகளை போக்கி அதனால ஏற்படக்கூடிய உபதிரவங்களையும் போக்கிடும். இப்படியே தினம் 2 நாழிகை பயிற்சி பண்ணிட்டு வர்றவங்க மரணத்தை ஜெயிச்சு எல்லாத்தையும் பார்த்து சர்வ சித்தியை அடைகிறாங்க. மழை காலத்து மேக கர்ஜனை மாதிரியான சத்தத்தை கேட்குறவங்க ஒரு யோகியா பிறப்பு இறப்ப கடந்து சூக்ஷ்மத்திலையும் சூக்ஷ்மமா இருக்க பிரம்மத்தை தரிசிப்பாங்க. பதற நீக்கிட்டு உள்ள இருக்க மணியை எடுத்துக்கிறவங்க மாதிரி இந்த உலக வாழ்க்கை கஷ்டங்களை எல்லாம் விட்டுட்டு பிரம்ம ஞானத்தை அடையிறாங்க. இது சப்த பிரம்ம யோகம். இந்த யோகத்தை பண்றவங்க பசி தாகத்தை விட்டுட்டு அவங்க விரும்பினதை அடைவாங்க. இதுதான் முக்திக்கு காரணம். இது எல்லாருக்கும் சொல்லக்கூடாது. பாவிகளும் கெட்ட புத்தி உள்ளவங்களும் சப்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்க மாட்டாங்க. சப்த பிரம்ம ஞானம் உண்டாகிற வர ஜனனமும் மரணமும் தொடரும். சப்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க ஜென்ம பந்தத்திலிருந்து விலகுவாங்க. தன் உடம்புல உண்டான தூக்கம், சோம்பல், காம குரோதம் முதலானதை விட்டுட்டு சௌகரியமான ஆசனத்துல உட்கார்ந்து 100 வயசு கிழவனா இருந்தாலும் இந்த யோகத்தை பயிற்சி செய்றவங்க மரணத்தை வெல்லக்கூடிய உடம்பையும் ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் அடைவாங்க. இதை பயிற்சி செய்கிறவங்களுக்கு சர்வேஸ்வரன் கிட்ட அதிக நம்பிக்கை உண்டாகும். இந்த யோகத்துக்கு ஓம்கார மந்திர பீஜாட்சரங்கள் தேவையில்லை. பயிற்சியினாலேயே இதை அடையலாம். இப்படி ஜடாரக்னியிலிருந்து உண்டாகிற சத்தத்துல 9 வகை உண்டு. அதையும் சொல்றேன்னு சிவபெருமான் சொன்னார். அதை அடுத்த வாரம் பார்ப்போம்.